உலகமெங்கும் இருக்கும் maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷக்காரகன். இந்த உலகம் வந்து இயங்குறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். மற்ற கிரகங்களோட அனுகிரகமும் வேணும், ஆனால் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது நமக்கே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு நகை கடையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்துட்டுருக்கு, ஒவ்வொரு ஜவுளி கடையிலையும் பாருங்க கூட்டம் இருந்துட்டுருக்கு. சரவணா ஸ்டோர், போத்தீஸ், அது இது எல்லா கடையிலையும் கூட்டம் இருக்குது. எல்லா மக்களுக்கும் பிரச்சனை இருக்குது, கரெக்டாக? யாருக்கு பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. ஆனாலும் இந்த கடையில் போய் வாங்குறாங்க அப்படின்னா சந்தோஷம். அது இந்த சுக்கிர பகவானால தான். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மறந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சுகக்காரகன், சந்தோஷக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மகர ராசியில் இருபத்தெட்டு நாட்கள் அற்புதமான சஞ்சாரம் பண்ண போகிறார். மகர ராசி சனீஸ்வர பகவானோட இடம், பரவாயில்ல. ஏன்னா சனீஸ்வர பகவானும் பி டீம் தான், சுக்கிர பகவானும் பி டீம் தான். ஸோ பி டீமில் இருக்கிறவங்களுக்கே போகிறார், நட்பு தான். அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தெட்டு நாட்கள் அங்கே இருக்கார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் maars media சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய பேர் ரொம்ப அற்புதமாக லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் முரளிதரன் ஒருத்தர் தினந்தோறும் லைக் பண்ணி அவர் இதை சொல்லியிருக்கார், thanks Guruji அப்படின்னு கமெண்ட்ஸ் கொடுத்துன்னு இருக்கார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஓரளவுக்கு விடுதலை பெற்று வெளியில் வரணும், எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போட்டுருக்கோம். எங்களோட பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும், உங்களை முன்னேற்றத்துக்கு தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி வரீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மதுரையைச் சேர்ந்த ஷாஜகான் அப்படிங்கிறவர் என்னோட அருமையான கிளையண்ட், ரொம்ப அற்புதமான ஒரு ஆத்மா. அந்த ஷாஜகான் என்கிட்ட இதுக்கு வந்தார், ஜாதகம் பார்க்க. இஸ்லாமிய நண்பர், அவருக்கு சொல்லியிருக்கேன், அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய அன்பர்கள் வரீங்க, ஆனால் எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல என்னால். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. என்னோடய அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த பதிவுக்கு ஒரு பதில் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன கேள்விகளை கேட்கணுமோ அதை கேளுங்க. மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்றார். பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இப்போ இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில சஞ்சாரம் பண்ணி இருபத்தெட்டு நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம் தான், ஏன்னா உங்கள் ராசிநாதன். அதே சமயம் அவர் வந்து பகைருண ரோகாதிபதி, ஒன்று ஆறு குடையவர். இந்த ஒன்று ஆறு அப்படின்னாலே உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வச்சுக்கணும். ஏன்னா ரெண்டு ஆதிபத்தியம் எல்லாருக்குமே, ரெண்டு ஆதிபத்தியம் அந்த கிரகங்களுக்கு. அப்போ இந்த ராசிநாதன் அப்படிங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்போவுமே ஒரு சந்தோஷமான ஒரு பயணம் வேணும். சந்தோஷமாக வானில் பறந்துக்கிட்டு அப்படியே சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட கற்பனை திறன் பார்த்தீங்கன்னா கூட அற்புதமாக இருக்கும், பெரிய லெவலில் தான் இருக்கும், சந்தோஷமான ஒரு லெவலில் இருக்கும். அதே சமயம் அவர் தான் பகைருண ரோகாதிபதி அப்படிங்கிறதுனால இந்த மூணு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பகைமை, நீங்கள் அனாவசியமாக யார்ட்டையும் சண்டை போட்டுக்க மாட்டீங்க, அதனால உங்களுக்கு பகைமை வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. ருணம், கடன் ஏற்படும். ஏன்னா நீங்கள் சந்தோஷம், சந்தோஷத்துக்காகவே சில கடனை ஜாலியாக வாங்குவீங்க, அதனாலேயே சில பிரச்சனைகள். அடுத்தபடியாக ரோகம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எப்போவுமே எடுத்துக்கணும். சின்ன இதுனாலும் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அந்த வகையில் உங்கள் ராசிநாதனும் பகிருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில் மறைவு ஸ்தானத்தில் இருந்தார். ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு, மூன்றாம் இடம் வந்து பாதி மறைவு. மூன்றாம் இடம் நம்ம சொல்கிறது கிடையாது. பட் இந்த இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் இருந்து ஒரு சில சந்தோஷங்களை கொடுத்தார். ஏன்னா எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தாலே ரொம்ப விசேஷம். அப்போ உங்களுக்கு சில சந்தோஷங்களை கொடுத்தார். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை, ஜாலியாக வெளியில் சுற்றிட்டு வந்தீங்க. கரெக்டாக இந்த மாதம் அப்படியே இந்த அஷ்டமராசியில் இருந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சில நன்மைகளை உத்தியோகத்திலையும் கொடுத்தார், தொழில் வியாபாரத்திலையும் கொடுத்தார், ஒரு பண வரவை கொடுத்தார். செலவுகள் ஒரு பக்கம் விட்டுருங்க, பட் ஒரு வரவு சமாளிச்சிங்க எல்லா விஷயத்துலையும். அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாக்கிய ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே பாக்கியஸ்தானம். பாக்கியங்கள் அருமையாக வரும். பாக்கியம்னா என்ன? அனுபவிக்கிறது.
தந்தையார் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப நாளாக வாய்தா அது இதுன்னு போயிட்டு இருந்தது, இப்போ உங்கள் கைக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக தந்தை வழி உறவினர்கள் உங்ககிட்ட ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. விலகி போனவங்கள்லாம் இப்போ சேர்ந்து வருவாங்க. உங்ககிட்ட பார்த்துட்டு, உங்களோட அன்பை பார்த்துட்டு சேர்ந்து வருவாங்க. இந்த நேரத்தில் சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும், இல்லைன்னா மராமத்து செய்யணும், இதெல்லாம் வந்து அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகம் கண்டிப்பாக அருமையான உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவளுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். தொழில், தொழில்னாலே சுக்கிர பகவான் ஒரு சந்தோஷத்தை தான் கொடுப்பார். அதுவும் பாக்கியஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு அற்புதமாக கொடுப்பார். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுகாதிபதி சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக கொடுப்பார். சுகங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அதுவும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் பொன் பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை அதெல்லாம் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு எதிர்பாராமல் நடக்கும். அதேமாதிரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். திடீர்னு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு திடீர்னு அமையும். நீங்கள் திட்டம் போடவே மாட்டீங்க, திடீர்னு அமையும். அதன் மூலமாகவே உங்களுக்கு உத்தியோகமும் நல்லபடியாக இருக்கும், தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும், குடும்பத்துலேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும். பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் சகாயாதிபதி சந்திர பகவானின் திருவோண நட்சத்திர காலில் வரார். அப்போ என்ன பண்ணணும்? முயற்சிகள். சகாயஸ்தானம்னாலே முயற்சி, உத்வேகம் எல்லாத்தையும் கொண்டு வரணும். இப்போ உத்தியோகத்தில் இருக்கும்போது உங்களோட முயற்சிகள், என்னென்ன வேலை என்னென்னைக்கு செய்யணும், எப்படி செய்யணும், அதை கரெக்டாக நீங்கள் தான் திட்டம் போடணும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்தில் உங்களை தேடி வாய்ப்புகள் நிறையா வரும். அதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். எது முக்கியமோ அதுக்கு ப்ரியாரிட்டி கொடுங்க. செகண்ட், இளைய உடன் பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. உங்ககிட்ட ரொம்ப ஆசையாக வருவாங்க. அவங்க மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். அவங்களுக்காக நீங்கள் சில வேலைகளை செய்வீர்கள். அதனாலேயே குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு பன்னிரெண்டு குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்குது. அவங்க ஏதாவது ஒரு ஹெல்ப் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு அவங்க மூலமாக. இல்லைன்னா வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. சில நேரங்களில் சுப செலவுகளும் வரும். திடீர்னு எதிர்பாராமல் ஒரு திருமணம் யாருக்காவது நடக்கும், டக்குன்னு உங்களுக்கு அழைப்புதல் வரும், நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அதுக்குண்டான செலவுகள். ஏன்னா விரையாதிபதியோட செவ்வாயோட அவிட்ட நட்சத்திர காலில் வராரும்போது சந்தோஷமான செலவுகளை தான் கொடுப்பார்.
ஆக சில செலவுகள் எதிர்பாராமல் வந்தாலும் அது உங்களுக்கு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உத்தியோகம் நிமித்தமாக சில வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரமும் அப்படி தான் இருக்கும். தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் விரிவுபடுத்தலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் சக்ஸஸாக முடியும். இந்த நேரத்தில் குடும்ப ஒற்றுமை பலமாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சூப்பராக. ஏன்னா சுக்கிரன் சந்தோஷக்காரகன், அது உங்கள் ராசிநாதன். சரி, இந்த இருபத்தெட்டு நாட்களும் சுக்கிர பகவானின் மகர ராசியிலிருந்து அவரோட அருளை நீங்கள் பெறணும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ சுக்கிராய நமக, ஓம் ஸ்ரீ சுக்கிராய நமக தினந்தோறும் பதினோரு தடவை சொல்லுங்கள். காலையில் எழுந்தோடனே என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும், மூணு நிமிஷம் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. பதினோரு தடவை அது கூட ஆகாது. கட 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 கடன்னு சொல்லிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலமாக உங்கள் ராசிநாதனும் பகிருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் மகர ராசியில் இருபத்தெட்டு நாட்களும் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.